பெரியகுளம் மைக்கேல் என்றவர் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பேர் மேஸ்திரி பெரியகுளம் வடகரை மைக்கேல் என்று கல்வெட்டிலே பதிந்திருக்கிறார். இதெல்லாம் போய் பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை இறந்து விட்டது. பென்னிக்குக்குனுடைய பெயரை மட்டும் தமிழகத்தில் உள்ள எல்லா பகுதியிலும் வைக்கவில்லை. லோகன் என்ற ஒரு பெரிய இன்ஜினியர் பென்னிக்குக்கு மிகவும் உரித்தானவர். அந்த பென்னிக்குக்கு உரித்தான லோகன் பெயரை தமிழகத்தில் வைக்காத பெயரை லோகன், லோகிராஜன், லோக லோகாம்பாள், லோகி லோகநாதன் என்று லோகன் லோகன் என்று முப்பத்தாறு விதமான பெயர்களை தமிழக மக்கள் இன்றும் வைத்துக் கொண்டு வருகிறார். அந்த நன்றியை தமிழக மக்கள் மறக்கவில்லை. ஆனால் கேரளா நாம் கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், நாம் கொடுக்கக்கூடிய சல்லி, நாம் கொடுக்கக்கூடிய க கம்பி, நாம் கொடுக்கக்கூடிய செங்கல் எதுக்குமே அவர் மதிப்பிடுவதில்லை. நாம் ஜாமான்களை அனுப்பவிட்டால் கேரளாவில் ஒரு சிறு கட்டடம் கூட கட்ட முடியாது.